மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மோடி அரசு சிதைப்பதையும் மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதையும் கண்டித்து இந்தியா முழுவதும் பல போராட்டங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, இந்திய காங்கிரஸ் கமிட்டி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற 5ஆம் தேதி மிகப்பெரிய பாத யாத்திரை பயணத்தை தொடங்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரை நடத்த இருக்கிறார்கள். 6 மண்டலங்களில் இது நடக்க இருக்கிறது. எங்களுடைய இன்சார்ஜ் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். KC வேணுகோபால்ஜி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் கலந்து கொள்ளுகிறார். இது பிரம்மாண்டமாக தாம்பரம் பகுதியில் நடக்க இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு ஒரு மண்டலமாக ஒரு ஒரு பகுதியாக இந்த பாத யாத்திரை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம்.
சார், ராகுல் காந்தி அவர்கள் இந்த கிராம கமிட்டி மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு ஏற்கனவே அழைப்பு விடுத்திருந்தோம்.
டேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இன்னும் லாஸ்ட் தேர்ட் வீக் கேட்டிருக்கோம் நாங்கள். Okay, S.
He has agreed. Rahul ji has agreed to address.
இதுதான் பாத யாத்திரை கூட்டம், preparation meeting of the padayatra. Okay, thank you.
Sir, Vijay அவர்கள் வந்து நீங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சரே காலையில கண் விழித்ததுக்கு அப்புறம் தேர்தல் அன்னைக்கு விசிலுக்கு போய் ஓட்டு, விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வந்திருக்காரு. ஏன்னா அவ்வளவு
நீங்கள் அவர் தானே கேட்கணும், எங்களை போய் கேட்டீங்களா? ஆஸ்கிட்ட முதலமைச்சர்.
திமுகவை எதிர்க்கக்கூடிய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.